ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நாட்டுக்கோழிங்களுக்கு வந்துட்டு நம்ம கருவாட்டுத்தூள் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்ருந்தோம். அதுலேருந்து இப்போ கொஞ்சம் மாற்றமாகி நம்ம ஒரு புதிய ஃபீடு வந்து கொடுக்க போகிறாங்க. அது என்ன ஃபீடு அப்படின்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நெல் தான். என்னடா இது நெல் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து யோசிக்கிறீங்க. ஸோ அந்த நெல் கொடுக்கறதுனால நமக்கு என்னென்னலாம் வந்து பயன் கிடைக்குது அப்படிங்கிறது தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு இந்த நெல்லோட பயன் வந்து எந்த அளவுக்கு வந்து நாட்டுக்கோழிங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதையும் உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நெல் வந்துட்டு ரொம்ப வந்து இயற்கையான ஒரு உணவுங்க. அதனால நாட்டுக்கோழிங்களுக்கு கொடுத்தா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நெல் வந்துட்டு நம்மளுக்கு எல்லா பக்கமே ஒரு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வந்து ஒரு உணவு தான். இப்போ நெல் நம்ம கிராமத்து சைட்ல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் நெல் வயல்களெல்லாம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா நம்ம போய் பல்காக வந்து ஒரு மூட்டை கணக்கில் வந்து நம்ம வாங்கும்போது நிறைய வந்து நெல் கிடைக்கும். நம்ம ஈஸியாக வந்து வாங்கிக்கவும் முடியும். கடைகளில் போய் தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி பக்கத்தில் நமக்கு கிடைச்சா கூட நெல்லை வந்து ஈஸியாக நமக்கு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் கொடுக்கறதுனால வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கோழிங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகிடுங்க. நெல் வந்துட்டு சாப்பிடும்போது மற்ற ஃபீடுகளெல்லாம் விட வந்துட்டு இது ரொம்ப ஈஸியாக வந்து எனர்ஜியும் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் டைஜஸ்ட்டும் சீக்கிரம் ஆயிரும். ஏன் அப்படின்னா நெல்லில் வந்துட்டு கார்போஹைட்ரேட் வந்துட்டு நிறையா இருக்குங்க. அதனால கோழிகளுக்கு தேவையான எரிசக்தி வந்து நல்லா கிடைக்கும். இந்த எரிசக்தி கிடைக்கிறதுனால கோழிங்களுக்கு வந்துட்டு வெளியே மேய போகிறதுக்காகட்டும், அது மட்டும் இல்லாமல் கோழி வந்துட்டு கீழே மண் குளியல் போடும். அது இல்லாமல் சாம்பல் இருந்துச்சுன்னா சாம்பல் குளியல் போடும். அது இல்லாமல் பேசிக்காகவே பார்த்துட்டிங்கன்னா மண்ணை நல்லா பறிக்கும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய வேலைங்க வந்து நாட்டுக்கோழிகள்லாம் பண்ணும். இந்த மாதிரியான செயல்களெல்லாம் செய்யறதுக்கு வந்துட்டு நாட்டுக்கோழிகளுக்கு தனியாக ஒரு எனர்ஜியே வந்துட்டு இந்த நெல் வந்து கொடுக்குங்க. அதுதான் வந்துட்டு இந்த நெல்லோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கோழிங்க வைக்கிற முட்டையும் அதோட தரமும் வந்துட்டு சூப்பர்பாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு நம்ம நெல் அப்படிங்கிறது வந்துட்டு முக்கியமாக வந்து நம்ம வெடக்கோழிங்களுக்கு வந்துட்டு நெல் கொடுக்குறோம் அப்படின்னா வந்துட்டு அந்த வெடக்கோழிங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா முட்டையோட தரம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. மேலே முட்டையோட மேல் ஓடு இருக்கு இல்லைங்களா, அந்த மேல் ஓடு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து மேக்ஸிமம் கோழிங்க வந்து முட்டை வைக்குது அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரத்துக்கு போய் எடுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அது அங்கேயும் இங்கேயும் நடக்கிறதுலேயே முட்டை வந்துட்டு உடஞ்சி போயிடும். ஏன்னா கோழிங்களோட கால் கை பட்டுவே பார்த்துட்டிங்கன்னா முட்டை வந்து உடஞ்சி போயிடும். ஆனால் நெல் கொடுத்தா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முட்டையோட மேலோடு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த முட்டை வந்து உடையிறதுக்கான டேமேஜ் ஆகிறதுக்கான எந்த வாய்ப்புமே இருக்காதுங்க. அதோட முட்டை சூப்பராகவும் தரமாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு கோழி வந்துட்டு இப்போ ஒரு 10 முட்டை வைக்குது அப்படின்னா அந்த 10 முட்டை வைக்கிற கோழிக்கு நெல் கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு 15 முட்டையாக வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நெல்லை வந்து நல்லா எடுத்துக்கும் போது இந்த வெடக்கோழிங்களுக்கெல்லாம் இந்த கொழுப்பு கட்டி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கொழுப்பு எல்லாம் வந்துட்டு ஈஸியாக கரைச்சி முட்டை வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த நெல் இருக்குங்க. இப்போ நம்மளோட ஃபார்மில் பார்த்துட்டிங்கன்னா காகத்தையும் செல்ல கருப்பியோட விடையும் வந்து விட்டுருக்கோம். அது ரெண்டும் வந்துட்டு இப்போது செல்லக்கருப்பு வந்து முட்டை வச்சிட்ருக்கா. முட்டை வச்சிட்ருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, இந்த முட்டை தான். இந்த முட்டை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நல்லா மேலோடு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் போன டைம் வந்து நாங்கள் கருவாட்டுத்தூள் கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முட்டையோட தரத்தை விட இப்போ இருக்கிற முட்டையோட தரம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. முட்டையோட அளவுமே வந்துட்டு நல்லா பெருசாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நம்மளுக்கு தரமான முட்டையும் கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு வெளியே வந்து முட்டையெல்லாம் சேல் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் வந்துட்டு வெளியே சேல் பண்ணும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த முட்டையோட டேஸ்ட்டும் வந்து நல்லா நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் வாங்குறவங்களும் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதிகமாக வந்து வாங்குறதுக்கும் சான்ஸ் இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி முட்டையோட அளவும் தரமும் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. அடுத்தது வந்துட்டு கோழிங்களுக்கு வந்துட்டு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லா கிடைக்கும். அதனால என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ நெல்லில் வந்துட்டு மேக்ஸிமம் எந்த கெமிக்கலுமே வந்து கலக்க மாட்டாங்க. அதனால கோழிங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அதுவும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா இம்யூனிட்டி பவரை வந்துட்டு ரொம்ப அதிகப்படுத்தியும் கொடுக்குங்க. மேக்ஸிமம் வந்துட்டு இங்கிலீஷ் மெடிசன் கிட்ட போக வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. அது அப்படியே குறைஞ்சிருங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இயற்கையாகவே வந்துட்டு கோழிகளோட குரோத் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நெல் போட்டால் வந்துட்டு 100% வந்துட்டு குரோத் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது ஏன் அப்படின்னா மற்ற ஃபீல்டில் இல்லாத அளவுக்கு இந்த ஃபீல்டில் வந்துட்டு அவ்வளோ வந்து ப்ளஸ் பாயிண்ட்டும் அவ்வளோ வந்து இயற்கை வளர்ச்சியும் அதிகப்படுத்துறதுக்கான எல்லா விதமான தரமும் வந்துட்டு நெல்லில் இருக்கிறதுனால அந்த வளர்ச்சி வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. நாட்டுக்கோழிங்களுக்கு தேவையான எல்லா க்ரோத்துமே வந்துட்டு இதில் வந்து சூப்பராக கிடைக்கும். அதனால நம்ம வந்து வெளியே வந்து நாட்டுக்கோழிங்களெல்லாம் சேல் பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு மேக்ஸிமம் மற்ற ஃபீடெல்லாம் போட்டு ஒரு 4 மாதத்தில் வந்துட்டு 2 கிலோ, 5 மாதத்தில் 2 கிலோ வரதை விட ஒரு 6 மாதத்தில் பேசிக்காக ஒரு 6 மாதத்தில் நாட்டுக்கோழிங்க வந்து 2 கிலோ வருது அப்படின்னா இந்த நெல் கொடுத்து வளர்த்தும் போது ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது 5 மாதத்துலேயே இது 2 கிலோவாக வந்து நிற்குங்க. அதுக்கான எல்லா விதமான க்ரோத்தும் வந்துட்டு நெல்லில் இருக்குது. அதனால நெல் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த நெல்லை வந்து நீங்கள் கொடுக்கும்போது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நெல்லை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு எல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி வந்து கொடுத்தா வந்துட்டு நெல் வந்துட்டு பாய்சனாக மாறிடும், அதாவது பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அப்படி கொடுத்தீங்கன்னா கோழிங்களுக்கு வந்துட்டு வயிற்று பிரச்சனை வந்துருங்க. அதனால நெல்லை வந்துட்டு நம்ம எப்படி வாங்கிட்டு வரோமோ உலர்வா தானே வாங்கிட்டு வருவோம். அந்த உலர்வாவே வந்துட்டு கோழிங்களுக்கு கொடுத்துடணும். அதுவும் வந்துட்டு ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒவ்வொரு கோழிக்கும் ஒரு 50 to 100 gram கொடுத்தா போதுங்க. ரொம்ப அதிகமாகவும் கொடுக்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக கொடுத்தாலும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கொலஸ்ட்ரால் வந்துட்டு அதிகமாகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குதுங்க. அதனால நெல்லை வந்துட்டு குறிப்பிட்ட அளவு தான் கொடுக்கணும். அதாவது அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க எல்லாமே. எல்லா ஃபீடுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கு. அந்த மாதிரி நம்ம குடுத்துட்டா எந்த பிரச்சனையும் வராதுங்க. நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்ல வந்துட்டு நமக்கு வருமானமும் ரொம்ப நெறையா இருக்கும். இப்போ வந்துட்டு மத்த ஃபீடெல்லாம் நம்ம வந்துட்டு வெளிய போய் வந்து வாங்கும்போது அதோட அமௌண்ட் வந்து அதிகமாகுங்க. இதுவே நம்ம நெல்லு குடுக்குறோம் அப்படின்னா, நெல்லு வந்து நம்ம பக்கத்துலேயே கிடைக்கிறவங்ககிட்ட போய் வந்து வாங்கும்போது, பல்கா வாங்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா, அவங்க கம்மி பண்ணி தரக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம, நெல்லோட விலை வந்து பேசிக்காவே வந்துட்டு மார்க்கெட் ரேட்ல ரொம்ப கம்மியா தாங்க இருக்கு. மத்த கம்பு, மக்காசோளம், ராகி, கடலை புண்ணாக்கு இந்த மாதிரியான தீவனத்தை எல்லா விடவுமே நெல் வந்து கம்மியா தாங்க இருக்கு. அதாவது கம்மியான செலவுல அதிக லாபம் தர்றது வந்துட்டு இந்த நெல்லு போட்டா நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்போ வந்து இந்த நெல்லு யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ லாபம்லாம் இருக்குது. ஸோ இந்த எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம பேசிக்கா எடுத்துக்கிட்டு, இப்போ வந்து வீக்லி வந்துட்டு எல்லா நாளுமே நம்ம நெல்லு குடுக்கணும்னு சொல்ல போறதில்லங்க. நம்ம வீக்லி வந்துட்டு ஒரு 3 டேஸ் ஆர் 4 டேஸ் வந்துட்டு நெல்லு குடுக்கலாம். மத்த நாள் எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, பசுங்கீரைகள், அப்புறம் வந்துட்டு மீன் வேஸ்ட்டு, இந்த பீர் வேஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே நம்ம போய் குடுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு மீன் வேஸ்ட்டு இதெல்லாமே வந்துட்டு நம்ம கறிக்கடைக்கு போனா வந்துட்டு ஈஸியாவே அவங்க வந்துட்டு வேஸ்ட்டெல்லாம் தனியா எடுத்து வச்சிருப்பாங்க. அதை வந்து நம்ம அமௌண்ட்டே இல்லாம கூட வாங்கிட்டு வந்து கோழிங்களுக்கு வந்து வேக வச்சு நம்ம போடும்போது, அதுவும் வந்துட்டு நம்மளுக்கு செலவு கம்மி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நம்ம செலவு கம்மி பண்ற மெத்தடை யூஸ் பண்ணி நாட்டுக்கோழிங்களெல்லாம் வளர்த்தா, நாட்டுக்கோழிங்கள்ல அதிகமான ப்ராஃபிட்ட வந்துட்டு நம்மளும் எடுக்க முடியுங்க. ஸோ நாங்களும் இந்த மாதிரி தான் நெல்லை இப்போ வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டு நீங்களும் நெல்லெல்லாம் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு, உங்களோட நாட்டுக்கோழிங்களோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.